Hi friends, welcome back to our Rainbow Colours channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்னுயிர் கண்மணி என்ற தொடரின் இருபத்தி ஒன்பதாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். பிரகாவை காணவில்லை என்று அனைவரும் தேட பிரகல்யா வெளியில் இருந்து வந்து கொண்டிருந்தாள். தம்பி, பாப்பா வந்துடுச்சு, நாகலட்சுமி அழைக்கவும் விரைந்து ஓடி வந்தான் மகிழன். எங்கடி போன? பதற்றத்தில் அவளை உழுக்க, நீங்க எங்க போனீங்க மாமா? நீங்க அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்ததா போன் வந்துச்சு என்று கதறினாள். ஹாஸ்பிட்டல்லையா என்று திகைத்தவன், நான் காலையில் வயலுக்கு தான் போயிருந்தேன். யார் பேசினாலும் நம்பிடுவியா பைத்தியம், ஒரு நிமிஷத்துல பதற வச்சுட்டு என்றவன் சுற்றமெல்லாம் கவனிக்காமல் அணைத்திருந்தான். தம்பி, வெயில்ல நிற்காம உள்ள வாங்க, அதுவே பதறிட்டு வந்திருக்கு என்று நாகு அழைக்கவும் மனதை சமன்படுத்தி விட்டு அழைத்து சென்றான். சிறிது நேரத்தில் அனைவரும் மாடியில் இருக்க தருணி மட்டும் மேலே செல்லவில்லை. நேற்று அடிவாங்கியதன் விளைவாக ஆத்திரத்தில் இருந்தாள் பிரகா மீது. அவள்தான் பிரைவேட் நம்பரிலிருந்து அழைத்து மகிழனுக்கு அடிபட்டதாக கூறியிருந்தாள். அதிர்ச்சியான விஷயங்கள் கர்ப்பிணி பெண்ணிற்கு கூறினால் கரு கலைந்துவிடும் என எப்போதோ அறிந்த விஷயத்தை இப்போது பிரகாவின் விஷயத்தில் செயல்படுத்தி இருந்தாள். அப்படி ஒன்றும் ஆகவில்லை என்றதும் இன்னும் இன்னும் கோபம்தான் தலைக்கேறியது அவளுக்கு. மகேந்திரன் உள்ளே வந்து கதவை சாத்தினான். பலார் என விழுந்தது ஒரு அறை. துடி துடித்து போய் பார்த்தாள் தருணி. இந்த அறையை நான் முன்னவே தந்திருக்கணும். இதுக்கு மேல ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணுன டிவோர்ஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்ப. இடியட், அவ்வளவு என்னடி ஈகோ உனக்கு? உன்னை பிடிச்சிருக்குன்னு நான் பார்த்த பார்வைக்காக உன் ஸ்டேட்டஸ் உன் படிப்பு எதுவுமே பார்க்காம கட்டி வச்சார் அவர். அவர்கிட்ட ஈகோ க்ளோஸ் பாக்குற? சி, நீ ஒரு பொண்ணா என்று அருவருத்து விட்டான் மகேந்திரன். தேவையில்லாம பேசாதீங்க மகேன். நேத்து என்ன அவ அடிச்சாலே அப்போ உங்க அம்மா வாயை மூடிக்கிட்டு தானே இருந்தாங்க? ஆத்திரமாக கேட்டாள். ஏன் அடிச்சாங்க, ரீசன் சொல்லு பாப்போம் என்றதும் தருணிக்கு எரிச்சல் மண்டியது. அவ ஏன் அடிச்சான்னு அவளையே கேளுங்க. பிள்ளை பெத்துக்க போற திமிரு அவளுக்கு, அதான் எனக்கு பிறக்காதுன்னு குத்தி காட்டுறா. அதை கேட்க துப்பில்ல உங்களுக்கெல்லாம் என்று ஆங்காரமாய் கத்த, நமக்கு குழந்தை இல்லைங்கிறது நம்ம பிரச்சனை தருணி, அத அவங்க யோசிக்க கூட கிடையாது. நீ தான் இதையெல்லாம் போட்டு குழப்பி உன்னை நீயே கெட்டவளா மாத்தி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்க. அந்த மனுஷன் நினைச்சிருந்தா இந்த சொத்துக்களை எனக்கு தராம இருந்திருக்கலாம். உண்மையா உரிமை உள்ளவர் அவர்தான். ஆனா அதை என்னைக்காவது வெளிக்காட்டி இருக்காரா? இல்ல அண்ணிதான் உங்க குடும்பத்துக்கு தந்த இல்ல இல்ல நீங்க புடுங்கின சொத்தை பத்தி பேசி இருப்பாங்களா? கடைசியா சொல்ற, இந்த ஈகோ எல்லாம் விட்டுட்டு பழைய தருணியா இரு. லைஃப் நீ நினைச்சதை விட நல்லா போகும். உனக்கு என்ன வேணுமோ கேளு, தர ஆனா அடுத்தவங்க சுயமரியாதைய கேட்காத என்றவன், இனி உன் முடிவு உன் விருப்பம், ஆனா இன்னொரு முறை அவங்க கஷ்டப்படுற மாதிரி உன் நடவடிக்கை இருந்தா என் முடிவு வேறாக இருக்கும் என்று எச்சரித்து விட்டே சென்றான். மகி பேசாத பிளீஸ் என்றவன் அவளை தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். என் நம்பருக்கு கூப்பிட மாட்டியா பிரகா? ரெண்டு நிமிஷத்துல பைத்தியம் ஆயிட்ட. என்னை என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியுதா புரூஸ்லி? கஷ்டண்டி உன்னோட. அழுத்து கொண்டாலும் சிகையை கோதியது அவன் விரல்கள். எதையும் யோசிக்க முடியல அந்த நேரத்துல. உங்களை பார்க்க தோணுச்சே தவிர வேற எதுவும் தோணலையே. மற்றொரு கையை பிடித்து அவன் விரல்களோடு விரல்கள் கோர்த்து விடுவித்தாள். யாரா இருக்கும் கூப்பிட்டது? தருணிகா என்றாள் ஒற்றை வார்த்தையில். அவளை சட்டென்று நிமித்தினான். அப்போதைக்கு யோசிக்க முடியல. ஆனா அதுக்கப்புறம் நம்பர் செக் பண்ணப்ப தெரிஞ்சுது அது அவளோட செகண்ட் நம்பர். யாருக்கும் அவ்வளவா தெரியாது, ஆனா எனக்கு தெரியுன்றத அவ மறந்துதான் துரதிர்ஷ்டம். சரி விடுங்க, இனி கவனமா இருக்க என்றவள் அவன் நெஞ்சிலேயே மீண்டும் சாய்ந்து விட்டாள். நான் இத பாத்துக்கிறேன் பிரகா என்றவனிடம், அதெல்லாம் வேண்டாம், அவங்கள மைண்ட் பண்ணா நமக்கு கஷ்டம், கண்டுக்காம போயிடுவோம். ஒரு கட்டத்துல அவங்களுக்கே அந்த விஷயம் அலுத்து போயிடும் இல்லையா? அதுல மூழ்கி அவங்க தம் வாழ்க்கையையே இழந்துடுவாங்க. ரெண்டுல எது வேணும்னு தருணியே முடிவு செய்யட்டும். யார் தப்பையும் திருத்த நம்ம இல்ல, நம்ம வாழ்க்கைய வாழத்தான் நாம என்று கண்களை மூடிக்கொண்டாள். தெளிவுடா பொண்ணே நீ என்று அணைத்திருந்தவன் ஆசுவாசமாய் கண்களை மூடினான். நாகு வளைகாப்பு பத்தி தம்பிட்ட பேசலாமா? ஒன்பது தொடங்க போகுதே சுமித்ரா கேட்டுக்கொண்டிருக்க, அம்மா தம்பியே சொல்லுவார், அவர் கவனத்துல இல்லாமலா போகும்? நீங்க அவர் விஷயத்தை பத்தி கவலைப்படாமல் இருப்பது நல்லது என்று கூறிவிட்டார் நாகலட்சுமி. அதெப்படி நாகுன்னு அவன் ஒதுக்குனா நான் ஒதுங்கணுமா? வீட்டுக்கு மூத்தவளா நான் யோசிக்க கூடாதா என சுமித்ராவின் பேச்சில் கர்வம் தொனிக்க நாகலட்சுமி அமைதி காத்தார். இந்த அம்மா மறுபடியும் வாங்கி கட்டினாதான் அடங்கும் என்று எண்ணியபடி வேலையை கவனித்தார். சுமித்ரா தேவி மகிழன் வரும் தருணத்திற்காக காத்திருந்தார். பிரகல்யாவிடம் கூட மகிழனை வந்து தன்னை சந்திக்கும்படி சொல் என்று சொல்லி இருக்க அவளும் சரி என்று கூறிவிட்டாள். மகிழனிடம் விஷயம் போய்விட்டாலும் அதை அவன் கண்டு கொள்ளவில்லை. சுமித்ராவை முன்னெடுத்து பேச சென்றார். ஏம்மா தம்பிட்ட பேசணும்னு சொல்லியிருந்தனே, நீ சொல்லலையா என அதிகாரமாய் கேட்டபடி வந்தமர மகிழனோ, என்கிட்ட உங்களுக்கு பேச வேண்டி இருந்ததுன்னா நேரா நீங்க தான் வரணும், அதை விட்டுட்டு நான் வரணும்னு எதிர்பார்க்க கூடாது என்றான் அமர்த்தலாக. சுமித்ராவின் முகம் விழுந்து போனது.
சில நிமிட அமைதிக்கு பின்னர், விஷயம் என்னன்னு சொன்னா நல்லா இருக்கும் என்றான் அமைதியாக. இல்லப்பா, பிரகாவுக்கு வளகாப்பு போடணும், பெருசா செய்யலாம், சொந்த பந்தம் எல்லாரையும் வரவழைக்கணும், ஊருக்கே விருந்து போடணும், முறைப்படி எல்லாரையும் அலை எனும் போதே இழை வெட்டியவன், என் மனைவிக்கு வளைகாப்பு போடுறத பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க என்றான் நறுக்கென்று. சுமித்ரா அதிர்ந்து பார்க்க அவன் பார்வையில் சிறிதும் மாற்றமில்லை. சொல்லுங்க, நீங்க யாரு என்று கேட்க, மகிழா, நான் நான் உன் அம்மா, நீ இல்லைன்னு சொல்ல என்றவரை கை தூக்கி பேச வேண்டாம் என்றவன், எனக்கு அப்படி யாரும் கிடையாது, உங்களுக்கு இதை ஏற்கனவே நான் சொன்னதா ஞாபகம் என்றான். நான் செஞ்சது தப்புதான் மகிழ், அதுக்காக நீ இப்படி பேசலாமா? எனக்கு மன்னிப்பே கிடையாதா? என் சூழ்நிலை என்னன்னு தெரிஞ்சா நீ இப்படி பேச மாட்ட என்றார் கண்ணீரோடு. என்று கத்தியவன், என்ன சூழ்நிலை? இல்ல என்ன சூழ்நிலைன்னு கேக்குற. உங்களுக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம், ஆனா எனக்கு அந்த நிமிஷம்தான் காரணம். யா, மன அழுத்தம் எல்லாம் வரும், உங்க சூழல் புரியாம இல்ல. நான் பிறந்தப்போ உங்களுக்கு அவர் மேல் கோபம், சோ தூக்கி எறிஞ்சிங்க. திரும்ப யார் உங்களை வர சொன்னது? திரும்ப வந்து பாசத்தை காட்டி நான் தான் உன் அம்மான்னு அடையாளம் ஏன் காட்டுனீங்க கேட்டேனானா? ஆசிரமத்துல இருந்தப்போ சகுந்தலா அம்மா மட்டும் என்னை பார்க்கல, அங்க வேலை செஞ்ச அத்தனை பேரும் ஆள் மாத்தி ஆள் பார்த்துக்கிட்டாங்க. அவங்கள எல்லாம் நான் உணர்வா அம்மாவா நினைக்கலையே, உங்களை கூட நினைக்கலையே. நீங்களா அடையாளப்படுத்துனீங்க அம்மான்னு, நீங்களா விட்டுட்டு போனீங்க. உங்க காதலும் காதலனும் அவ்வளவு உயர்ந்ததுன்னா என்ன ஏத்துக்கிறதுல என்ன கஷ்டம் அவங்களுக்கு? இல்ல ஒரு ஓரத்துல அவனும் இருந்துட்டு போகட்டும்னு சொல்றதுல என்ன கஷ்டம் உங்களுக்கு? அட அவ்வளவு வேணாங்க, தாத்தா பாட்டி கூட இருடா, நான் அப்பப்போ வந்து பாத்துக்கிறேன்னு ஒரு பொய்யான நம்பிக்கையாவது தந்திருக்கலாமே. பிரபு ஸ்வீகா உங்க வீட்டுல சொந்தக்கார பசங்களா தங்கி இருக்கும் போது அவங்கெல்லாம் ஒன்னா நினைச்சு என்ன கூட வச்சிருந்திருக்கலாமே. அந்த அளவுல நான் சந்தோஷப்பட்டு இருப்பனே. எதுவும் வேண்டாம், இங்க என் கண்ணு கெட்டின தூரத்துல தானே நீங்க வாழ்ந்தீங்க. ஆ, அந்த தூரத்துல ஒரு அன்பா பாத்திருக்கலாமே, ஒரு நேரம் வந்து சாப்பிட்டியாடான்னு கேட்டிருக்கலாமே. இந்த வீட்டு பொண்ணா அரண்மனை மரியாதை சீர்வரிசை வாங்க வரும்போது கூட உங்க கண்ணுக்கு நான் தெரியலையே. உங்களை இத்தனை வருஷமா சண்முகவேல்கிட்ட இருந்து காப்பாத்தி இருக்கேன்னு தெரியவும் வருதல்ல உங்களுக்கு பாசம். காரணத்தோட வர பாசம் எனக்கு எதுக்கு என்றான் ஆத்திரமாக. மகிழ், நான் உன் மேல பாசமாதான் என்ற சுமித்ராவை பேசவிடவில்லை அவன். எனக்குன்னு எல்லாம் தர என் மனைவி இருக்கா, அரக்கனோ எவனோ யார் பிள்ளையா இருந்தா நமக்கென்ன? நம்ம அந்த பிள்ளைய சரியா பாத்துக்கிறோமா அதுதான் முக்கியம். நம்ம வளர்க்கறதுல அவன் சரியா வளரணும்னு வளர்த்தாங்களே நாகலட்சுமி, அவங்க தான் என் அம்மா. போதுமா உங்க கேள்விக்கான பதில் என்றதும் சுமித்ராவுக்கு மனம் தாளவில்லை. அப்புறம் எதுக்குடா என்ன பாதுகாத்த, விட வேண்டியது தானே ஆற்ற மாட்டாமல் கேட்டு வைக்க. எல்லாரும் சுமித்ரா தேவி போல இருக்க முடியாதே. ஒரு மகனா என்ன செய்யணுமோ அதை நான் செய்திட்டேன். மறுபடியும் பாசம் பந்தம்னு வந்து என் வாழ்க்கையில நுழையாதீங்க என்றான் அழுத்தமாக. சுமித்ரா தளர்ந்த நடையுடன் வெளியேறினார். தம்பி என எப்போதும் போல நாகலட்சுமி தண்ணீரை நீட்ட பிரகா அவரை அணைத்து கொண்டு புன்னகைத்தாள். வளைகாப்பு நடத்தலாமா நாகலட்சுமி, எப்ப செய்யலாம் என்றான். நீங்க தேதி சொல்லுங்க தம்பி, ஏற்பாடு நான் செய்யறேன் என்றார் உடனடியாக. உம் கல்யாணத்தை தான் சிம்பிளா முடிச்சாச்சு, வளைகாப்பு ஊரே அதிரும்படி பண்ணுவேன் என்றான் புன்னகையாக. சொன்னது போலவே அதிரடியான ஏற்பாடுதான். மொத்த ஊருக்கும் சொல்லி ஏற்பாடு செய்திருந்தான். பிரபு, ஸ்வீகா, மரகத நாயகி கூட அழைக்கப்பட்டார். ஆசிரமத்தில் உள்ளவர்களுக்கு அழைப்பு விடுத்தாலும் சகுந்தலா அம்மா அங்கே வந்து எல்லாம் செய் என கூறிவிட்டார். அனைத்து பிள்ளைகள் பெரியார் என ஊருக்குள் அழைத்து சென்றால் அவர்களை பரிதாபமாக பார்ப்பார்கள், அது வேண்டாம் என நினைத்தார் சகுந்தலா. உங்க மனசு போலவே மா செஞ்சிடலாம் என்று கூறிவிட்டான். ரணியனுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. ரணியன் வருவானா? என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.